pirappu அப்படிங்கிற ஒன்று இருந்துச்சுன்னா irappu அப்படின்றது ஒரு நாள் நிச்சயம் எல்லோருக்குமே நிகழும். இது உலகம் தோன்றியதுல இருந்து நடந்து வர்ற ஒரு இயற்கை நிகழ்வு. இது எல்லா உயிரினங்களுக்குமே பொருந்தும். irappu அப்படின்றது எப்போ வரும், எந்த வகையில் வரும் அப்படின்றத யாராலையும் கணிக்க முடியாது. ஆனால் மனிதர்களோட கை ரேகையை வச்சு அவங்களோட ஆயுள் காலத்தை கூற முடியும் அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது. இதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் தமிழின் போக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஒருத்தரோட கை ரேகையை வச்சு அவங்களோட ஆயுட்காலத்தை கணிக்கிறது மாதிரியே அவங்களோட netri யில இருக்கிற கோடுகளை வச்சும் கணிக்க முடியுமா? அதாவது வேதங்களின்படி ஒருத்தரோட netri யில 2 கோடுகள் நல்லா அடர்த்தியாகவும் ஆழமாகவும் இருந்துச்சு அப்படின்னா அவங்க 60ல இருந்து 65 வயது வரைக்கும் வாழ்வாங்களாம். மேலும் இம்மாதிரியான கோடுகள் பணக்கார ஆளுமையை குறிக்குது. இந்த மனிதர்கள் பெயருடனும் புகழுடனும் செல்வ வளத்துடனும் இருப்பாங்க. ஒருவேளை இந்த கோடுகள் வளைஞ்சோ அல்லது துண்டு துண்டாவோ இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை சந்திப்பாங்க. வேதங்களின்படி ஒருத்தரோட netri யில நன்கு புலப்படுற மாதிரி அடர்த்தியான 3 கோடுகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்க 75 வயதுக்கும் மேல வாழ்வாங்களாம். அதே சமயம் இம்மனிதர்களோட வாழ்க்கை பயணம் மிக சிறப்பாகவும் இருக்குமா. குறுகிய netri யோட குழி விழுந்த மாதிரி 4 லேசான கோடுகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்க 75 வயது வரைக்கும் வாழ்வாங்களாம். ஒருத்தரோட netri யில 5 கோடுகளோட சில துண்டு கோடுகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்க நல்ல ஆரோக்கியமான மற்றும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாங்களாம். இம்மாதிரியான மனிதர்கள் 100 வயது வரைக்கும் வாழக்கூடியவங்களாம். ஒருத்தருக்கு கீழ் netri யில 5 கோடுகள் இருந்தா அதுவும் பல துண்டுகளோட இருந்துச்சு அப்படின்னா அது நல்ல அறிகுறி கிடையாது. அத்தகையவங்க குறைந்த vallnaal தான் கொண்டு இருப்பாங்க. netri யில இருக்கிற கோடுகள் கண்களுக்கே புலப்படாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அத்தகையவங்க 45 முதல் 50 வயது வரை மட்டுமே வாழ்வாங்களாம். மற்றும் இத்தகையவங்க வாழ்வில் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்களாம். netri யில இருக்கிற கோடுகள்ல குறைஞ்சது 2 கோடுகள் ஒன்றை ஒன்று தொட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அத்தகையவங்க 60 வயது வரை வாழ்வாங்களாம். ஆனா அவங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. அதிக மருத்துவ செலவுகளை சந்திப்பாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் மற்றும் உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க.